உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் பாராளுமன்றம் அஹ், கூடியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்றத்தில் வந்து அஹ், அங்கே அமர்வுகள் அஹ், நடந்து கொண்டிருக்கின்றன. அதற்கான நேரலைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் சமூக வலைத்தளங்களில் வந்து அஹ், பகிரப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த வகையில் இன்றும் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அமளி துமளியாக பாராளுமன்ற அமர்வுகள் அஹ், இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் அஹ், கௌரவ எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வெளியிட்ட கருத்துக்களுக்கு பிரதி சபாநாயகர் அவர்கள் அஹ், கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த ஏற்கனவே க- கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் நேற்றைக்கு பாராளுமன்றத்தில் அஹ், தன்னுடைய சிறப்புரிமை மீறல் சம்பந்தமாகவும், அது மட்டும் இல்லாமல் அனுராதபுரம் போலீசார் வந்து தன்னை கைது செய்ய வருவதற்கு அஹ், சபாநாயகர் அவர்கள் வந்து அனுமதி கொடுத்திருந்தது பற்றியும், இது சம்பந்தமாக தனக்கு தெரிவிக்காதது பற்றியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைக்கு அஹ், பாராளுமன்ற உறுப்பினர் அஹ், கௌரவ அஹ், டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமாக தெரிவித்திருந்தார். அந்த வேளையில் அங்கே வந்து பல்வேறுபட்ட முரணான கருத்துக்கள் இடம்பெற்றது. அது மட்டும் இல்லாமல் அஹ், தன்னுடைய அஹ், சிறப்புரிமை அஹ், மீறல் சம்பந்தமாகவும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பேசியிருந்தார். இது சம்பந்தமாக பார்க்கின்ற பொழுது இன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து நேற்று வெளியிட்ட கருத்துக்கு வந்து பிரதி அஹ், சபாநாயகராக இருக்கிற ரிஸ்வி சாலி அவர்கள் வந்து தன்னுடைய அஹ், கண்டனத்தை வந்து அஹ், வெளியிட்டிருக்கிறார். தன்னுடைய சிறப்புரிமையை மட்டுமில்லாமல் அஹ், நாடாளுமன்ற நிர்வாகமும் அஹ், சபாநாயகரும் இது சம்பந்தமாக அஹ், வெட்கமடைய வேண்டும் என எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவித்தது சம்பந்தமாகவும், இந்த நிலையில் இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற சஜித் பிரேமதாச அவர்கள் வந்து என்ன செஞ்சிருக்கிறாருன்னு சொன்னால், ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவினுடைய கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்யப்பட வேண்டும் என அஹ், வலியுறுத்துகிறாரு ச சஜித் அவர்கள். இதன் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் குறுக்கிட்ட அந்த பிரதி சபாநாயகராக இருக்கின்ற பொழுது நான் தனது சொல்கின்ற தான் சொல்கின்ற உரையில் வந்து அஹ், குறுக்கிட வேணாம் அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சி தலைவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறாரு. இதனையடுத்து எழுந்த அஹ், சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்கா வந்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தில் சபாநாயகருக்கு வந்து மதிப்பளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. எதிர்க்கட்சி தலைவர் வந்து பிரயோகித்த வார்த்தையை வந்து மீளப்பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி நேற்றைக்கு நடந்தது போல இருவருக்கும் இடையிலே வந்து இன்றும் அஹ், குழப்ப நிலை இடம்பெற்றிருந்தது பாராளுமன்றத்தில். இதுக்கு வந்து கருத்துரைத்த அஹ், பிரதி சபாநாயகர் இருக்கிற ரிஸ்வி என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், தனக்கு வந்து மதிப்பளிக்காவிட்டாலும் பரவாயில்ல, தான் இருக்கிற இந்த கதிரைக்கு தயவு செய்து மதிப்பளிங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் எதிர்க்கட்சி தலைவருடைய கருத்தும் அதே மாதிரி நே- நேற்றைக்கு வந்து எங்களுடைய க- கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து அஹ், சொன்ன கருத்தும் வந்து தங்களை அவமதிக்கின்ற வகையில் இருப்பதாக சொல்லியிருந்தார். இந்த நேரத்தில் குறுக்கிட்ட எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருந்தார், நீங்கள் சொன்னது சரின்னு சொன்னால் நான் சொன்னதும் சரி, நான் சொன்னது பிள்ளைன்னு சொன்னால் நீங்கள் சொன்னதும் பிழை அப்படின்ற வகையில் கருத்துக்களை சொல்லியிருந்தார். இதன் போது வந்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற உறுப்பினர் கருத்துக்கள் சொல்லுகின்ற பொழுது அவரை வந்து குறுக்கிட்ட பிரதி சபாநாயகர் அவரை வந்து சீட்டில் அதாவது கதையில் இருக்குமாறு வற்புறுத்தினார் அப்படின்ற விஷயமும் வந்து இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னுடைய எதிர்ப்பை வெளியிட்ட பிரதி சபாநாயகர் இந்நிலை தொடர்ந்தால் எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களை வந்து வெளியேற்றுவேன் அப்படின்னு சொல்லியும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியும் எச்சரித்தார். இந்த வழியில் எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார், நீங்கள் இப்போ இங்கே வந்து ப சபா பாராளுமன்றம் அப்படின்றது வந்து எங்களுடைய பிரச்சனைகளை கதைப்பதற்காக அல்லது நாங்கள் கதைப்பதற்காக தான் இது இருக்கிறது. நீங்கள் வெளிநாடுகளில் இருக்கிற பாராளுமன்றங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் அப்படின்ற வகையிலேயும் வந்து தன்னுடைய கருத்தை தெரிவித்ததாக சமூக வலைத்தளங்களில் தெரிவிக்கப்படுகிறது. இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சஜித் பிரேமதாசா என்னென்னு சொன்னால் தான் வச்ச கருத்தை வந்து மீள போடுவதாகவும் அது வந்து சபாநாயகரை அவமதித்திருந்தால் அதுக்கு வந்து தான் வந்து அதனை மன்னிப்பு கேட்பதாகவும் தெரிவித்திருந்தார். இதே நேரத்தில் வந்து நாடாளுமன்றத்தில் வந்து கேள்வி எழுப்பியிருந்த உறுப்பினர் நிஷாம் காரியப்பர் மற்றது வந்து இஸ்லாமிய நூல்கள் நாட்டுக்கு கொண்டு வருகின்ற பொழுது விதிக்கப்படுகின்ற நிபந்தனைகள் மற்ற ஏனைய மத புத்தகங்களுக்கும் விதிக்கப்படுகிறதா அப்படின்ற வகையிலும் அவர் வந்து மீண்டும் இன்னொரு பிரச்சனையை வந்து எழுப்பினதையும் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வேளையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய குரல் வலை நசுக்கப்படுகிறதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. என்னென்னு சொன்னால் தனக்கான சிறப்புரிமையை பயன்படுத்தி இங்கே பேசுகின்ற பொழுது அதை பேசுகிறதுக்காக தன்னுடைய நேரத்தை ஒதுக்கி தருமாறும் அல்லது தனக்காக வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் தனக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அவர் என்கின்ற மரியாதையை காவல்துறையினரோ அல்லது வந்து அந்த சிறப்பு சகிமையை பயன்படுத்தி ஓடியதன் காரணமாக இங்கே வழக்குகள் போடப்பட்டது. இது சம்பந்தமாக பேசியது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து பேச விடாமல் தடுக்கின்ற வகையிலும் இவ்வாறான கருத்துக்கள் இடம்பெறுகிறது. அதே நேரத்தில் வந்து இன்று வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய அமைச்சராக இருக்கின்ற திரு சந்திரசேகரன் அவர்களும் வந்து தாங்கள் வந்து வடபகுதி எல்லாமே தாங்கள் ஆட்சிகளை பிடிப்போமாக இருந்தால் நீங்கள் எங்கே ஓடுவது அப்படின்னு சொல்லி தெரியாமல் இருப்பீர்கள் அப்படின்ற வகையில் பாராளுமன்றத்தில் கேள்விகளை எழுப்பியதற்கான வீடியோக்களும் சமூக வலைத்தளங்களில் பரப்பப்படுகிறது. இந்த வேளையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு விஷயம் வந்து சொல்லிக்கொண்டு என்னென்னு சொன்னால் நேற்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தில் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் மக்களினுடைய பிரச்சனைகளை பேசுகின்ற பொழுது எதிர்க்கட்சியில் இருந்தவர்கள் எல்லாருமே வந்து அவர்கள் தங்களுடைய கூட்டு கூட்டம் ஒன்றை வந்து பாராளுமன்றத்தில் கூட்டி அவர்கள் ஒன்றாக இருந்து பேசியது மட்டும் இல்லாமல் அவர்கள் வேறு விடயங்கள் சம்பந்தமாக இருந்தார். இதில் எங்களுடைய தமிழ் தேசிய பாராளுமன்ற உறுப்பினர்களும் அவர்களோடு சேர்ந்திருந்த வேளையில் டாக்டர் அர்ச்சுனா மட்டுமே தனியாக பாராளுமன்றத்தில் மக்களுக்காக குரல் கொடுத்திருந்தார். இந்த வேளையில் இன்றும் நாலு நிமிடங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுக்காக வழங்கப்பட்டிருக்கிறது. அவர் வந்து இன்றும் பாராளுமன்றத்தில் என்ன விடயங்கள், மக்களுடைய விஷயங்கள், என்ன மக்களுடைய என்ன பிரச்சனைகளை பேச போகிறார் அப்படின்னு சொல்லி மக்கள் மிக ஆவலாக இருக்கிற வேளையில் டாக்டர் அர்ச்சுனாவுடைய குரல் வலை பாராளுமன்றத்தில் நசுக்குவதற்கு இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்றமும் ஆளுங்கட்சியினரும் அல்லது எதிர்க்கட்சியினரும் சேர்ந்து முற்படுகிறார்களா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி மக்களிடையே வந்திருக்கிறது. என்ன காரணம் என்றால் டாக்டர் அர்ச்சுனா வந்து இத்தனை நாட்களாக தன்னுடைய சிறப்புரிமையை பயன்படுத்தி பேசுவதற்காக போராடி வருகின்ற நிலையில் நேற்றைக்கு அதற்கான உரிமை வழங்கப்பட்ட பொழுதும் இன்றும் மீண்டும் சபாநாயகர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வாறான விஷயங்கள், அதாவது வந்து டாக்டர் அர்ச்சுனாவினுடைய பேசுகின்ற பிரச்சனை அல்லது அவர் வந்து தங்களுக்கு கேள்வி கேட்கின்ற வகையில் அமைந்தது அப்படின்றதையும் வந்து தங்களுக்கு மதிப்பளிக்கவில்லை அப்படின்ற வகையிலும் அமைந்து அமைகின்ற பொழுது இவ்வாறான விஷயங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுடைய குரல் வலை நசுக்கப்படுகிறதா அல்லது தமிழ் மக்க மக்களுடைய பிரச்சனைகள் பாராளுமன்றத்தில் பேசக்கூடாது என்பதற்காக இப்படி செய்கிறார்களா அல்லது எல்லா மற்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருடைய கூட்டு சதியா அப்படின்னு சொல்லி இது யோசிக்க தோன்றுகிறது. இந்த வேளையில் இன்னொரு விஷயம் வந்து நேற்றைக்கு பாராளுமன்றத்தில் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் காலையில் வந்து சிறப்புரிமை பற்றி பேசுகின்ற பொழுது அங்கே பிரதி சபாநாயகராக இருந்தவர் அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வீடியோவை திருப்பி திருப்பி போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் புரியும். யாரோடோ ஏதோ ஒரு சைகையில் கண் அசைவு உடல் அசைவுகளை பயன்படுத்தி தங்களுடைய கருத்துக்களை பரிமாறிக்கொள்கின்ற ஒரு விடயம் காணக்கூடியதாக இருந்தது. எது எப்படியாக இருந்தாலும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் நேற்றை மாலை தன்னுடைய அத்தனை விடயங்களும் தன்னுடைய மனசில் இருந்த அத்தனை பிரச்சனைகளையும் மக்களுடைய பிரச்சனைகளையும் வெளிப்படையாக பேசிய விடயம் அந்த சமூக வலைத்தளங்கள் என்று பேசு பொருளாக இருக்கிறது. அதை தொடர்ந்து அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில மக்கள் வந்து டாக்டர் அர்ச்சுனாவை புரிந்து கொள்ளாமல் இந்த தையிட்டியில் இருக்கிற மக்கள் கூட டாக்டர் அர்ச்சுனாவுடைய கருத்துக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபடுவதாக மட்டுமில்லாமல் அவருக்கு எதிராக குரல் கொடுத்து கொண்டு வருவதையும் காணக்கூடிய விஷயமாகவும் இது ஒரு கவலைக்குரிய விஷயமாகவும் இருக்கிறது. எதிர்வரும் காலங்களில் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் நிச்சயமாக மக்களுடைய குரலாக பாராளுமன்றத்தில் ஒலிப்பார் அப்படின்ற ஒரு விஷயம் நேற்றைக்கு பாராளுமன்றத்தில் டாக்டர் அர்ச்சுனா பேசியதுக்கு பின்னாடி இப்போ சமூக வலைத்தளங்கள் மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு எதிராக இருந்த ஊடகங்கள் கூட ஆதரவு குரல் கொடுத்து டாக்டர் அர்ச்சுனாவினை டாக்டர் அர்ச்சுனாவினுடைய பேச்சை வந்து பார்த்திங்கன்னா பரவலாக ஒளிபரப்பி இருந்ததை வந்து காணக்கூடியதாக இருந்தது. அப்படின்றதோடு மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். டாக்டர் அர்ச்சுனா என்ன விடயங்கள் என்று பேசுகிறார் அப்படின்றதை பார்த்துவிட்டு மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்களில் ஒருவன். நன்றி, வணக்கம்.